மாணவிகள் மற்றும் பெற்றோர்களை அநாகரிகமாக பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகனுக்கு தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சியினர் பெண் ஏன் அடிமையானாள் என்ற பெரியார் புத்தகத்தை அனுப்பி வைப்பு. மாணவி மற்றும் பெற்றோர்களை குறித்து அவதூறாக பேசிய வேல்முருகன் வாபஸ் பெறவில்லை என்றால் அவர் வீடு முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சித் தலைவர் முஸ்தபா எச்சரிக்கை. திமுகவிடம் ஒத்த சீட்டுக்காக 4 ஆண்டுகளாக கட்சித் தலைவர் இல்லாத கட்சியை வைத்துக் கொண்டு திமுக சட்டமன்ற உறுப்பினராக மாறிய வேல்முருகன் என தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் முஸ்தபா விமர்சனம். நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான விஜய் நிகழ்ச்சியில் மாணவிகள் மற்றும் பெற்றோர்களை அநாகரிகமாக பேசிய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் பேசியிருந்ததால் அது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சென்னை அண்ணா சாலை தபால் தலைமை அலுவலகத்தில் அவரை தமிழ்நாடு முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் தபால் மூலம் வேல்முருகனுக்கு பெண் ஏன் அடிமையானாள் என்ற பெரியாரின் புத்தகத்தை அனுப்பி வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் முஸ்தபா, தமிழக வெற்றிக் கழக தலைவர் மாணவியை ஊக்கப்படுத்தும் வகையிலும் மாணவர்களை உயர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் அம்பேத்கர் வழியிலேயே மரியாதைக்குரிய தந்தை பெரியார் வழியில் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அதேபோல் காயிதே மில்லத் வழியிலே எந்த கல்வி கற்றால் பெண் விடுதலை கிடைக்குமோ, எந்த கல்வி கற்றால் தன் குடும்பங்கள் மேம்படுமோ உள்ளிட்டவை கருத்தில் கொண்டுதான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 234 தொகுதிகளில் முதல் 3 இடம் பிடித்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் தங்க நாணயங்களும் பரிசு பொருட்களையும் பதக்கங்களையும் சால்வைகளை அணிவித்து கௌரவிக்கும் விதமாக விஜய் இந்த விழாவை நடத்தியிருந்தார். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தர மக்களும் இந்தியாவை போற்றக்கூடிய வகையில் பெண்களுக்கு இந்த விழா நடைபெற்று வருகிறது. திமுக கட்சியாக 4 வருடமாக தலைவரே இல்லாத ஒரு கட்சியை வேல்முருகன் வைத்துக் கொண்டு திமுக உறுப்பினராக சேர்ந்து கொண்டு மாணவியை குறித்து விமர்சனம் செய்திருக்கிறார். அது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்கள் இன்று இந்தியா முழுக்க இல்லாமல் உலகம் முழுக்க அவர்களுக்கு தொண்டர்கள் உருவாகிவிட்டனர். அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினாலும் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மாணவ மாணவிகள் பெண்களும் விஜய்க்கு வாக்களிக்கப் போகிறார்கள் என்ற காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் பெண்களை அவதூறாக பேசியதாகவும் திமுகவிடம் ஒற்றை சீட்டுக்காக மாணவிகளை அவதூறாக பேசியிருப்பதாக குறிப்பிட்டார். லெட்டர் பேட் கட்சியை வைத்து நடத்தி வருபவர்தான் வேல்முருகன் என காட்டமாக விமர்சனம் செய்தார். தொடர்ந்து பொது மேடையில் ஆண் பெண்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட நிகழ்வில் குழந்தைகளை கொச்சையாக விமர்சனம் செய்திருக்கிறார் என சுட்டிக்காட்டினார். திமுகவில் ஆபாச பேச்சாளர்கள் பொன்முடி உள்ளிட்ட பல முக்கிய திமுக நிர்வாகிகள் பட்டியலில் வேல்முருகனும் சேர்ந்து பெண்களை கொச்சை வார்த்தைகளால் பேசியிருக்கிறார் என தெரிவித்தார். வேல்முருகன் வருகின்ற தேர்தல் கூட்டணிக்காக பெண்களை குறித்தும் விஜய் குறித்தும் பேசியிருப்பதாகவும் மொத்த சீட்டுக்காக அநாகரிகமாக பேசியிருக்கிறார்.
கருத்தியல் ரீதியாக மோத முடியாமல் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளை கொச்சையாக விமர்சனம் செய்திருக்கிறார் என தெரிவித்தார். இந்திய நாட்டில் பெண்கள் படித்தால் மட்டும்தான் முன்னேற முடியும் எனவும், சொத்துரிமை இல்லாத நாட்டில் பெண் தற்போது வரை அடிமையாக வாழ்ந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். பெரியார் மாதிரி மாணவிகளுக்கு திட்டங்கள் செய்து வரும் விஜயை பார்த்து கூத்தாடி கூட லிப்கிஸ் அடிச்ச தாயும் தகப்பனும் மாணவி கூட்டி சென்று விடுகிறார்கள் என கொச்சை வார்த்தைகளை பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் தெரிவித்திருந்தார். வேல்முருகன் பேசிய பேச்சுக்கு இந்தியா முழுவதும் சமூக வலைதளங்களில் கண்டனம் தெரிவித்து வருவதாகவும், திமுகவின் உறுப்பினராக வேல்முருகன் மாறியதாகவும், சீட்டுக்காக தற்போது கொச்சையாக பேசியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் மாணவி குறித்து அவதூறாக பேசிய வேல்முருகன் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், இல்லையென்றால் அவரது வீட்டை தமிழ்நாடு முஸ்லிம் லீக் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தும் என எச்சரித்தார். குறிப்பாக அவர் தனது பேச்சை வாபஸ் பெற்று மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் பக்ரீத் பண்டிகை முடிந்த மறுநாள் அவர் வீட்டின் முன்பு போராட்டம் நடத்தப்படும். பெண்கள் குறித்து வேல்முருகன் தெரிந்து கொள்ள வேண்டும் என சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள தபால் அலுவலகத்தில் பெண் ஏன் அடிமையானாள் என்ற பெரியாரின் புத்தகத்தை அவருக்கு தபால் மூலம் அனுப்பி வைத்திருப்பதாக தெரிவித்தார்.
கட்சியாக விஜய் மக்கள் இயக்கம் இருந்த போதிலும் சரி, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த போதும் சரி, கடந்த 3 ஆண்டுகளாக அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு
முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. முறைக்கிற மாதிரி இருந்தால் முறைக்கிறேன் தான் கேட்பேன்.
ஊக்கமளிக்கும் விதமாக அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், எல்லா மாணவ மாணவிகளும் இந்த நாட்டிலே படித்த மாணவ மாணவிகளாக இருக்க வேண்டும், படிப்பு தான் ஒரு குடும்பத்தை உயர்த்தும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அண்ணல் அம்பேத்கர் வழியிலே, மரியாதைக்குரிய தந்தை பெரியார் அவர்கள் வழியிலே, மரியாதைக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் வழியிலே, எந்த கல்வி கற்றால் பெண் விடுதலை கிடைக்குமோ, எந்த கல்வி கற்றால் தன் குடும்பங்கள் மேம்படுமோ, எந்த கல்வி கற்றால் இந்தியா தமிழகம் வல்லரசாக மாறுமோ என்ற எண்ணோட்டத்தோடு படித்த மாணவ மாணவிகளுக்கு, அந்த கண்மணிகளுக்கு, முதல் மதிப்பு படித்தவர்களுக்கு தங்க நாணயங்களும் பரிசு பொருட்களையும் பதக்கங்களையும் சால்வைகளையும் அணிவித்து கௌரவிக்கும் விதமாக இந்த விழாவை நடத்தியிருந்தார்.
தம்பி ட்ரைபாட் போடுங்கடா. ஆ.
இந்த விழாவை உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரசியலுக்கு அப்பாற்பட்டு அத்தனை மக்கள்களும் அத்தனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த விழாவை மதித்து மரியாதையாக போற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் திமுக உதயசூரியன் சின்னத்திலே சீட்டை வாங்கி தன் கட்சியை 4 வருஷமாக தலைவர் இல்லாத ஒரு கட்சியாக வைத்துக்கொண்டு திமுக உறுப்பினராக சேர்ந்து கொண்டு வேண்டுமென்றே தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இன்று இந்தியா முழுக்க இல்லாமல் உலகம் முழுக்க இந்திய விஜய் அவர்களுக்கு தொண்டர்கள் உருவாகிட்டார் என்ற காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினால வரும் தமிழகத்தில் தேர்தலிலே மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழக மாணவ மாணவிகளும் பெண்களும் வாக்களிக்க போறார்கள் என்று ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒரு பெண்கள் என்றும் பாராமல் வேண்டுமென்றே ஒத்தை சீட்டுக்காக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேல்முருகன் என்றவர் வந்து ரொம்ப கொச்சையாக இந்த குழந்தைகளை வந்து விமர்சிச்சிருக்கிறார். நீங்களாம் பார்த்திருப்பீங்க, ஒரு பொது மேடையில ஒரு பல்லாயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில அவர் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக, அவர்கள் படித்தால்தான் இந்த நாட்டை முன்னேற்றும் விதமாக, அந்த நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தும் விதமாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் தலைவர் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் வளர்ச்சி பிடிக்காத காரணத்தினால திமுகவின் ஊதாங்கோலாக ஏவலாக வேண்டுமென்றே, ஏன்னு கேட்டீங்கன்னா வேல்முருகன் அவர் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலே பேச வாய்ப்பு கொடுக்கல. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வரும் தேர்தலில் வேல்முருகனுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இன்னைக்கு தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வளர்ச்சி கொண்டிருக்கின்றார் என்பதற்காக திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச பேச்சாளர்கள் வச்சு தொடர்ச்சியாக விஜய் அவர்களை வன்மமாக பேசிக்கொண்ட நிகழ்வை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒரு பகுதியாக அவர் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதியை சந்திச்சிருக்கிறார். சந்திச்சு கூட்டணிக்காக சீட்டு பேரம் நடக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு வந்து சீட்டு கிடைக்கணும் என்ற காரணத்துக்காக வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை கொச்சப்படுத்த வேண்டும் என்று வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொச்சப்படுத்த நான் கேட்கிறேங்க, நீங்க சாமானியமா அரசியல்ல கருத்தியல் ரீதியாக மோதுனா கண்டிப்பாக மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் விஜயன் தம்பிமார்கள் தோழர்கள் கருத்தியலாக பதில் கொடுப்பாங்க. நீங்க இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு குழந்தைகள், ஒரு 10வது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, ஒரு 12வது படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை வருங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போதான் கல்வியை கற்று பெண் விடுதலை இருந்து வெளியே வந்து நம்ம இந்த நாட்டுல படிச்சாதான் பெண்கள் முன்னேற முடியும். எந்த பெண்ணுக்கு வந்து சொத்துரிமை இல்லை அந்த நாட்டுல, பெண் வந்து இன்னும் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் விடுதலைக்கு கொண்டு வந்தவர்கள் தந்தை பெரியார் அவர்கள். அந்த மாதிரி நிகழ்வை வந்து இந்த படித்த மாணவர்கள் மார்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூத்தாடி கூட நீங்க கெட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் அடிச்சு தாயும் தகப்பனும் கொண்டு போய் விடுறாங்கன்னு சொல்லி ஒரு கொச்சையான வார்த்தையை சொல்றாருன்னு சொன்னா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளித்து இருக்கின்றார்கள். நேத்திலிருந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல எல்லா பக்கமும் வேல்முருகன் மீது கம்ப்ளைண்ட் பதிவாயிட்டு இருக்கின்றது. வேல்முருகன் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வரும் தேர்தலில் நீங்க உங்களை ஏவிட்ட திமுக இன்னைக்கு பெண்களுக்கு எதிராக இவ்வளவு தூரம் ஆபாசமா பேசுறாங்கன்னா திமுக கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகர் அலுவலகத்துல இவர் மீது தகுதி நீக்கம் செய்யணும்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறோம். நீங்க திமுக சின்னத்துல இவர் உதயநிதி சின்னத்துல ஜெயிச்சிருக்கிறார், நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப பெண்களை வந்து இவ்வளவு இழிவா பேச வேடிக்கை பார்க்கணும்னு சொன்னா திமுக இதுக்கு உடந்தையா இருக்குதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு இருக்கு.